ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன் இன்னைக்கு நடந்த T twenty World Cup India versus Pakistan மேட்ச்சில் யார் வின்னர் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகே மக்களே, வாங்க நம்ம வந்து மேட்சோட இது பார்த்துடலாம். இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் நடந்து முடிஞ்சிருச்சு. வாங்க யார் ஜெயிச்சாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பேட்டிங் பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ ரன் அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு செவன், அதாவது நூற்றி எழுபத்தஞ்சு ரன்னு இருபது ஓவர் முடிவில் ஏழு விக்கெட் இழப்புக்கு இந்தியா எடுத்திருந்தாங்க. சரிங்களா? ஸோ நூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடியது பாகிஸ்தான். நூற்றி எழுபத்தி ரன் அடிச்சதுன்னா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற இலக்கோட இலக்கை நோக்கி தான் பாகிஸ்தான் வந்து ஆட ஆரம்பித்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னா, so Pakistan score score card நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபர்கான் வந்து நாலு பாலுக்கு ஜீரோ ரன்னு அவுட் ஆகிட்டார். அயூப் வந்து ரெண்டு பாலுக்கு ஆறு ரன்னு ஒரே ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டார். ஆகா வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் நாலு பாலுக்கு நாலு ரன் ஒரே ஒரு ஃபோர் அடிச்சுட்டு அவரும் அவுட் ஆகிட்டார். பாபர் அசாம் முன்னாள் கேப்டன் ஏழு பாலுக்கு அஞ்சு ரன், ஒரு ஃபோரும் அடிக்கல, ஒரு சிக்ஸும் அடிக்கல பாருங்க, அவரும் அவுட் ஆகிட்டார். அப்புறம் கான் விக்கெட் கீப்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பாலுக்கு நாற்பத்தி நாலு ரன், ஆறு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அவர் கொஞ்சம் நல்லா அவர் கொஞ்சம் நல்ல ஒரு டீசன்ஸ் டீசெண்டான ஒரு பேட்டிங் ஆடி இருக்கிறாரு. ஷதாப் கான் வந்து பதினஞ்சு பாலுக்கு பதினாலு ரன்னு ஒரு ஃபோரு, கிட்டத்தட்ட அவர் ஏதோ ஒன் டே மேட்ச் விளாண்ட மாதிரி கிட்டத்தட்ட விளாண்டுருக்கிறாரு. அதில் பதினஞ்சு பாலுக்கு பதினாலு ரன் தான் அடிச்சிருக்கிறாரு. சரிங்களா? ஒரு ஃபோர் மட்டும் தான் அடிச்சிருக்காரு. நவாஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு பாலுக்கு நாலு ரன்னு ஒரு ஃபோரு. அவர் வந்து அஷ்ரஃப் பார்த்தீங்கன்னா பதினாலு பாலுக்கு பத்து ரன்னு ஒரே ஒரு ஃபோர் மட்டும் தான் அடிச்சிருக்காரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அவுட்டு. இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாருமே அவுட் ஆகிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஹ்மத் பார்த்தீங்கன்னா மொதல் பாலே ஜீரோ, சரிங்களா, அவரும் அவுட் ஆகிட்டார். தரிக் பார்த்தீங்கன்னா மூணு பாலுக்கு ஜீரோ, அவரும் அவுட் ஆகிட்டார். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் பாகிஸ்தானில் not out ஆனது நாட் அவுட்டாக இருந்தது ஷஹீன் அஃப்ரதி மட்டும்தான். அவர் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பாலுக்கு இருபத்தி மூணு ரன்னு ரெண்டு ஃபோரு ஒரு சிக்ஸ் அடித்து நாட் அவுட்டாக இருந்திருக்கிறாரு. ஸோ பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஓவர்கள் முடிவிலேயே நூற்றி பதினாலு ரன்கள் மட்டும்தான் எடுத்தாங்க. நூற்றி பதினாலு ரன்கள் மட்டும் எடுத்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ வந்து இந்தியா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய வெற்றி, அறுபத்தி ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஒன் ரன்ஸ், அறுபத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் இந்தியா வந்து பாகிஸ்தான் அணியை வீழ்த்தியிருக்காங்க. இந்திய அணி வெற்றி பெற்றிருக்காங்க. சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பவுலிங்கில் பவுலிங்கை வந்து பாராட்டியே ஆகணும். வாங்க இந்தியா பவுலிங்கில் எல்லோரும் எப்படி எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா மூணு ஓவர் போட்டு ஒரு மேடன் ஒரு மேடன் போட்டிருக்காருங்க. ஒரு மேடன் போட்டிருக்காங்க மக்களே. ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா அவர் பாருங்களேன், டி டுவெண்ட்டி மேட்ச்லேயே ஒரு மேடன் போட்டிருக்காரு பாருங்க. மூணு ஓவர் போட்டு ஒரு மேடன் பதினாறு ரன் கொடுத்துருக்காரு, ரெண்டு விக்கெட் எடுத்திருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா ஜாஸ்பிரீத் பும்ரா ரெண்டு ஓவர் போட்டுட்டு பதினேழு ரன்னு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்கிறாரு. அக்ஷர் பட்டேல் பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் போட்டு இருபத்தொம்போது ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்கிறாரு. வருண் சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா மூணு ஓவர் போட்டு பதினேழு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்கிறாரு. குல்தீப் யாதவ் பார்த்தீங்கன்னா மூணு ஓவர் போட்டு பதினாலு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருக்கிறாரு. திலக் வர்மா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓவர் போட்டு பதினோரு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்துக்கிறாரு. ரிங்கு சிங் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓவர் தான் போட்டிருக்காரு, அதில் ஒம்பது ரன் கொடுத்துருக்காரு. விக்கெட் எதுவும் அவர் எடுக்கலை. ஸோ இந்தியா பவுலிங் லைனப்பை பாராட்டி ஆகணும். ஒரு மிக இந்த இந்த அளவுக்கு ஒரு வெற்றியை வந்து இந்தியா பெற்றிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக பவுலிங், பேட்டிங் ப்ளஸ் பவுலிங் தான். ரெண்டு பேருடைய பவுலிங்கும் சரி பேட்டிங்கும் சரி, ரெண்டு பேட்டிங்கும் சரி பவுலிங்கும் சரி ரெண்டுத்துலையுமே இந்தியா கலக்கியிருக்காங்க இன்றைக்கி. ஸோ ஓகே மக்களே, ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மேட்சோட ரிசல்ட்டாக நம்ம பார்த்துட்டோம். ஓகே மக்களே, நாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லாரும் இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் எப்போ சொல்லுவேன், எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு அது ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். உங்களுக்கும் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வர நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்த உடனே பார்த்துடலாம் வீடியோஸை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களே, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, எல்லோரும் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, எல்லோரும் ஜாலியாக இருங்க. Thank you so much மக்களே. நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கட்டும், எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும். Thank you so much மக்களே. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பை பை மக்களே.